Hi students, welcome to Muppadai Training Academy. இன்றைக்கி நம்ம சோசியல் சயின்ஸ் தான் அடுத்த சீரியஸான அல்டிமேட் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எப்போவும் நம்ம முதல் நாள், சரி எப்போவுமே முதல் வேலையில் இந்த டேஸ் கொஸ்டின் கேட்போம். எல்லாமே கேட்டாச்சு, இது மெஜாரிட்டியான ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ஸான டேஸ்லாம் கேட்டாச்சு. இன்னோட நம்ம டேஸ் கொஸ்டினை முடிச்சிருவோம். இன்னிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமாக வேறு என்ன கமெண்ட் பண்ண சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போவுமே இதுக்கப்புறம் போடக்கூடிய SI Ultimate சீரியஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு வம்சத்துடைய பெயர் சொல்லுவேன். ஓகேங்களா? அந்த வம்சத்துடைய முதல் மன்னர் யார், கடைசி மன்னர் யார், இதை மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாமே புக்கில் இருக்கிறது தான், சுலபமாக நீங்கள் படித்தது தான். நான் SI Ultimate இதுக்கு முன்னாடி சொன்னதாக தான் இருக்கும். சரிங்களா? முதல் நாள் எளிமையான கேள்வியாக கேட்க போகிறேன். ஓகேங்களா? டெல்லி சுல்தான். ஓகேங்களா? இது வம்சத்துடைய பெயர், மன்னர் பரம்பரையுடைய பெயர் டெல்லி சுல்தான். அதில் அஞ்சு வம்சம் இருக்குது, நான் அதெல்லாம் கேட்குறேன். டெல்லி வம்சத்துடைய டெல்லி சுல்தான் வம்சத்துடைய முதல் மன்னர் யாரு, கடைசி மன்னர் யார், அவ்வளோதான். இதை மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்டா கொஸ்டின் கொண்டு போகலாம். Deportation of the Bahadur Shah two அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாம் பகதூர் ஷாவை எங்கு நாடு கடத்தப்பட்டார் அப்படின்னா, யார் ஃபர்ஸ்ட் இரண்டாம் பகதூர் ஷா, எதுக்கு நாடு கடத்துறாங்கன்னு தெரிஞ்சுங்க. இரண்டாம் பகதூர் ஷா யாரு அப்படின்னா முகலாய வம்சத்துடைய கடைசி மன்னர். ஓகே, மொத்த முகலாய வம்சமே இருக்கு பாருங்க. அந்த மொத்த முகலாய வம்சத்துடைய லாஸ்ட் கிங் தான் யாரு அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இரண்டாம் பகதூர் ஷா, கடைசி அரசர், கடைசி பேரரசர் கூட கிடையாது, வெறும் கடைசி அரசர். ஓகேங்களா? இவரோட முகலாய வம்சமே கிடையாது இந்தியாவில். எதுக்காக நாடு கடத்துறாங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சி, இந்தியாவில் மறக்க முடியாத ஒரு இயர்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சி. இதுதான் முதல் இந்திய சுதந்திர போர் கூட சொல்லுவாங்க. பெரிய சண்டை நடக்கும், பிரிட்டிஷ்க்கு எதிராக மிகப்பெரிய சண்டை. அந்த சண்டையில டெல்லியில் மொத்த புரட்சிக்கும் தலைமை தாங்கினதே யாருன்னா இந்த இரண்டாம் பகதூர் ஷா. பெரிய சண்டை நடக்கும்பா. கான்பூர், பிரைலி, குவாலியர், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜான்சி பகுதி, ஓகேங்களா, எல்லா பகுதியிலையும் சண்டை நடக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தவங்க தலைமை தாங்குவாங்க. அதுல டெல்லி பகுதியில இரண்டாம் பகதூர் ஷா தான் தலைமை தாங்கியிருப்பார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சி டெல்லி பகுதியில. அந்த புரட்சி இவரு வேணாம் வேணாம் பாரு, இவரு வயசானவர், ஓகேவா, இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த பதவி வேணாம்னு சொல்லுவார். எல்லாராலையும் கட்டாயப்படுத்தப்பட்டு இந்த பதவியில உட்கார வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த புரட்சி டெல்லியில அடக்கி ஒடுக்குனது யாருன்னு கேட்பாங்க, ஜான் நிக்கல்சன். ஜான் நிக்கல்சன் ஓகேவா, அவர் தான் என்ன பண்ணிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா அடக்கி ஒடுக்கியிருப்பாரு இந்த பகதூர் ஷா புரட்சியை. அப்ப அடக்கி ஒடுக்கிட்டு என்ன, நீ வந்து முகலாய மன்னர், உனக்கு ஐயோ பாவம் பென்ஷன் கொடுத்து உன்னை சும்மா உட்கார வச்ச, நீ எங்களுக்கு எதிராகவே கலகம் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணியிருப்பான்னா இரண்டாம் பகதூர் ஷாவை தூக்கி நாடு கடத்தியிருப்பான். நாடு எங்க கடத்தியிருப்பாங்க அப்படி பார்த்தீங்கன்னா ரங்கூனுக்கு நாடு கடத்தியிருப்பாங்க. சார் ரங்கூன்னா ஆமா, நிறைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. தனுஷ் கூட படம் நடிச்சிருப்பாரு, அந்த அநேகன் ஒரு படம் நடிச்சிருப்பாரு. அது வந்து ஒரு பாட்டெல்லாம் வரும்ல, அது அந்த பழைய நினைவுகள் வரும்ல, அந்த இதெல்லாம் பார்த்தா ரங்கூன் எடுத்திருப்பாங்க. ரங்கூன்னா பர்மா, இப்ப இருக்கக்கூடிய மியான்மர் நாடு தான் ரங்கூன் சொல்லுவாங்க. அங்க நாடு கடத்தியிருப்பாங்க. உடைய பசங்க இருப்பாங்க, பசங்க தூக்குல போட்டுருவாங்க. ஓகேங்களா? அப்ப இவர் தான் இரண்டாம் பகதூர் ஷாவை ரங்கூனில் நாடு கடத்தியிருப்பாங்க. அடுத்து தீரன் சின்னமலையின் இயற்பெயர். சார் யார் தீரன் சின்னமலை? எங்கேயும் நாங்கள் படிச்சது இல்லையே, படிக்கணும் இனிமேல். டென்த்து புக்குலையும் எயித்து புக்குலையும் இருக்குது தீரன் சின்னமலை. அதாவது பார்த்தீங்கன்னா கொங்கு பகுதியில், கொங்கு மண்டலம்னா சேலம், ஈரோடு இந்த பகுதி தான். ஓகேங்களா? கொங்கு பகுதியில் மிகப்பெரிய பணக்காரர். ஓகேவா? இவருடைய அப்பா வந்து இவருடைய குடும்பமே பார்த்தீங்கன்னா நாட்டாமை குடும்பம். குடும்ப பிரச்சனைகள், அப்புறம் வந்து சொத்து சொத்தெல்லாம் பாகம் வைக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை தான் இருந்தால் இவங்க குடும்பம் தான் தீர்த்து வைக்கும். அப்பேற்பட்ட குடும்பத்தை சேர்ந்த தீரன் சின்னமலை திப்பு சுல்தானுடைய படையில படை தளபதியாக, அதான் படை வீரராகவும் ட்ரைனிங் எடுத்திருப்பாரு. அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர். திருப்பி இங்கே வந்துடுவார். இங்கே வந்து பிரிட்டிஷ்காரங்க பண்ணக்கூடிய அராஜகத்தை பார்த்து பிரிட்டிஷ்காரங்க வாங்கின வரியை இவர் பிடுங்கிட்டு அந்த பிரிட்டிஷ் அதிகாரிகிட்ட போய் சொல்லுவார், ஏய் போய் சொல்லுடா, ஓகேவா, சென்னிமலைக்கும் சிவன் மலைக்கும் இடையில் இருக்கக்கூடிய சின்னமலை தான் வந்து உன்னுடைய வரியை வந்து பிடுங்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பியிருப்பாரு. அவர் தான் தீரன் சின்னமலை. இவருடைய உயர் பெயர், உண்மையான பெயர் கேட்கிறாங்க, தீர்த்தகிரி. இவருடைய இயற்பெயர் என்ன? தீர்த்தகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வந்து ஆக்ரோஷமா பண்ணியிருப்பாரு. கொரில்லா போர் முறை. ஓகேவா? சிவாஜிக்கு அடுத்து இந்தியாவில் கொரில்லா போர் முறைன்னா நம்ம சப்ஜெக்ட்ல இவரை தான் படிப்போம். தமிழ்நாட்டில் இவர் தான் கொரில்லா போர் முறையை பின்பற்றார். பிரிட்டிஷ்க்கு எதிராக நிறைய போர் நடக்கும். காவேரி போர், ஓடா நிலை போர், அரச்சலூர் போர், இந்த மாதிரி நிறைய பகுதிகளில் வந்து போர் நடக்கும். எல்லா பகு எல்லா போர்லையும் ஓரளவுக்கு வெற்றி பெறுவார். கடைசியாக இவருடைய சமையல்காரர் நல்லப்பன் அப்படி ஒருத்தர் இருப்பார். தமிழர்கள் நிறைய பேர் காட்டி கொடுக்கப்பட்டுதான் கொல்லப்பட்டார்கள். அதுல இதே மாதிரி இவர் தான் தீரன் சின்னமலையும் சமையல்காரன் நல்லப்பனால் காட்டி கொடுக்கப்பட்டு கொல்லப்பட்டார். எப்படி கொல்லப்பட்டார்? நான் போன எபிசோட்லேயே சொல்லியிருந்தேன். எப்படி கொல்லப்பட்டார் அப்படின்னா, சங்ககிரி கோட்டையில் ஆயிரத்தி எண்ணூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி தூக்கிலிடப்பட்டார். சரிங்களா? இந்த தீர்த்தகிரி என்று அழைக்கப்படக்கூடிய தீரன் சின்னமலை. சரிங்களா? ரைட்டா? நான் வச்சுக்கணும். கொங்கு பகுதியை சேர்ந்தவர், ஒரு பாளையக்காரர் கிடையாது. சரியா? மகாத்மா காந்தியடிகள் படுகொலை செய்யப்பட்ட நாள் என்னன்னு கேட்கிறாங்க. சார் இதெல்லாம் கேட்பாங்களா? கேட்பாங்க கம்பல்சரி. மகாத்மா காந்தி தேசிய தந்தை அல்லவா? ஓகேவா? அவங்க வந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அவரே நம்ம நாட்டுக்காரனே துப்பாக்கியால் கொன்றிருக்கிறான். அதான் கொலை கிடையாது, படுகொலை. ஓகேவா? மேஸ்கர் அப்படிதான் அசாசினேஷன். மேஸ்கர்னா இப்போ வேற, அசாசினேஷன் சொல்லுவாங்க. பெரும் பெரும் தலைவர்களை செத்தாங்கன்னா அவங்க இப்படிதான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது இந்தியாவுக்காக விடுதலை போராட்டத்துக்காக போராடினாரு. ஆனால் கடைசி நேரத்தில் அவர் இந்தியாவுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதனால பிடிக்காத ஹிந்துக்கள்ல ஒருத்தர், ஹிந்து ஒரு வாதத்தை சேர்ந்த ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, கோட்சே கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய ஒரு கதை. ஓகே, கோட்சே என்ன பண்றாரு, துப்பாக்கியால் மகாத்மா காந்தியை சுட்டுக் கொல்கிறார். எப்பேற்பட்ட நாடு பாருங்க இந்தியா. இந்தியாவுக்காக சுதந்திரத்துக்காக போராடின தலைவரையே இந்தியாக்காரனே சுட்டுக் கொள்கிறான். அதுதான் இந்தியா.
அப்போ இங்கே காந்தி எப்போ பிறந்தாரு அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அன்னைக்கு நம்ம வீடு லீவ் விடுறோம்ல, அக்டோபர் ரெண்டு, அது மேட்ரு கிடையாது. எந்த டேல எந்த வருஷத்துல பிறந்திருப்பார்? ஓகேங்களா, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டுல காந்தி பிறந்திருப்பாரு. எப்போ அவரை சுட்டு கொண்டாங்கன்னா ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. பாரு, கரெக்ட் கரெக்டா அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம், விடுதலை கிடைத்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம். ஏன்னா நிறைய விஷயத்துல பாகிஸ்தானுக்கு சாதகமாக காந்தி பேச ஆரம்பிச்சிருப்பாரு. நிறைய மாணவர்களுக்கு காந்தி பிடிக்காம இருக்கும். இனிமே நம்ம சப்ஜெக்டுக்காக படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா, பிடிக்காத அளவுக்கு ஒரு மோசமான நபர் கிடையாது. ஒரு சில அவருடைய கொள்கைகள் நமக்கு முரண்பாடா இருக்கும். ஓகேங்களா, அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. எனவே இறுதி நேரத்தில் பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ண ஒரு காரணத்தினால காந்தி வந்து ஹிந்து மக்கள் நிறைய பேர் அவர் மீது கோபம் கொண்ட காரணமாக நிறைய தூண்டுதலால் கோட்சே அவர்கள் சுட்டு கொண்டு விட்டார். ஓகேவா, அடுத்து பாருங்க, அருமையான கொஸ்டின், பாலிட்டியில இருந்து கொஸ்டின், யோசிக்க வைக்கக்கூடிய கொஸ்டின். எந்த அவைகளை கலைக்க இயலும் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தம் நாலு அவை இருக்குது. எப்படி சார் நாலு அவை? மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்ல ரெண்டு அவை, லோக்சபா, ராஜ்யசபா. மாநில சட்டமன்றம் சொல்லுவாங்க, ஸ்டேட் லெஜிஸ்லேஷன் சொல்லுவாங்க, அதுல ரெண்டு அவை, state legislature assembly, state legislature council சொல்லுவாங்க. சட்டமன்றம், சட்ட மேலவை அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டமன்றம் இதுல சட்ட கீழவை, சட்ட மேலவை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அமைப்பு இருக்கும். மொத்தம் நாலு அமைப்பு. இது எதெல்லாம் கலைக்கலாம் எதெல்லாம் கலைக்க முடியாதுன்னா, கலைக்கலாம் அப்படின்னா அவங்களுடைய எம்பிக்கு டியூரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது ஃபுல்லா திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து எலெக்ஷன் வைப்பாங்க. அப்போ எதெல்லாம் கலைக்கலாம் அப்படின்னா லோக்சபாவை கலைக்கலாம், ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியை கலைக்கலாம், ராஜ்யசபாவையும் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலையும் கலைக்கவே முடியாது. ரெண்டுலையும் மெம்பரா இருந்தாங்கன்னா அவங்க ஆறு வருஷம் அவங்களுடைய பதவி இருக்கும். ஆறு வருஷத்துல one by third of members வந்து மாத்தி மாத்தி ரிட்டையர் ஆகிட்டே இருப்பாங்க. அதனால என்னைக்குமே இந்த ரெண்டு அவையும் கலையவே கலையாது. இந்த ரெண்டு அவை கலைஞ்சிரும். அப்போ கலைஞ்சிருங்கிறது கலைக்க இயலும்னு கேட்குறாங்க. மக்களவை கலைக்க இயலும், மாநில சட்ட பேரவை கலைக்க இயலும், சட்ட மேலவை கலைக்க முடியாது. சரிங்களா? அப்போ டூவையும் த்ரீவையும் என்ன செய்யலாம், கலைக்கலாம். டூ த்ரீ ஆப்ஷன் இருக்கா? எஸ், சி ஆப்ஷன் இருக்கு. சரிங்களா? தமிழ்நாட்டில் மாநில சட்ட மேலவை கிடையாது. ஓகே, அதனால நமக்கு நிறைய பேர் தெரியாது. எம்ஜிஆர் காலத்துல அதை அபாலிஷ் பண்ணிட்டாங்க சட்ட மேலவையை. சரிங்களா? இப்போ சட்ட மேலவைங்கிறது வந்து எப்படி எம்எல்ஏ மாதிரி அது ஒரு பதவி, எம்எல்சி பார்லிமெண்ட் இருக்கிற மாதிரி. சரிங்களா? ஓகேவா? எடுத்து போலாமா? அடுத்து ஒரு லிஸ்ட் ஆஃப் சட்டங்கள். ஓகேங்களா? எல்லாமே ஒரு சட்டங்கள் தான். அந்த சட்டங்கள் வந்து எல்லாமே பெண்கள் தொடர்பான பாதுகாப்பு சட்டங்கள். ஃபர்ஸ்ட் டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட், குடும்ப வன்முறை சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம், லாஸ்டா மூத்த குடிமக்கள் சட்டம். எல்லாமே பெண்களுக்கு தான். மூத்த குடிமக்கள் தான் எண்பது வயசு மேல இருக்கக்கூடியவர்கள். ஆண்கள் பெண்களாக இருந்தால், தாத்தா பாட்டியாக இருந்தால் வீட்டில் தான் வந்து கொடுமை பண்ணுவாங்க, மருமகள் கொடுமை பண்ணுவாங்க. ஓகே, இதே மருமகன் கொடுமை பண்ணலாம், யாருனாலும் கொடுமை பண்ணலாம். ஓகே, அப்போ எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். அதான் மூத்த குடிமக்கள் சட்டம். வரதட்சணை தடுப்பு சட்டம் இந்தியாவில் கொண்டு வரப்பட்ட மிகப்பெரிய சட்டம். இந்த சட்டத்துக்காக இந்தியாவில் முதல் முறையாக கூட்டு கூட்டரங்கம் வந்து நடத்துனாங்க. அதான் ஆர்டிகல் நூத்தி எட்டை பயன்படுத்தி ஜாயிண்ட் சிட்டிங்கை வந்து யூஸ் பண்ணாங்க முதல் முறையாகப்பா.
ஆர்டிகல் நூத்தி எட்டு படிச்சிருப்பீங்களே, கூட்டு கூட்டரங்கம் சொல்லுவாங்கல்ல, லோக்சபா ராஜ்யசபா ரெண்டு சேர்த்து வைப்பாங்கல்ல, முதல் முறையாக இந்த சட்டத்துக்கு தான் வச்சிருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. அடுத்து குடும்ப வன்முறை சட்டம், இதெல்லாம் மன்மோகன் சிங் டைம்ல கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சு. குழந்தை திருமண தடை சட்டம், பெண் குழந்தைகள் தான் மெயினாக குழந்தை திருமணத்தால் பாதிக்கப்படுறவங்க அவங்களுக்காக ரெண்டாயிரத்தி ஆறு. மூத்த குடிமக்கள் சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு. இதுல பாருங்க, குடும்ப வன்முறை சட்டம் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் மூத்த குடிமக்கள் சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. மெயினா குடும்ப வன்முறையில யார் போய் கேஸ் கொடுப்பா அப்படி பார்த்தீங்கன்னா மருமகளுக்கு தான் கேஸ் கொடுப்பாங்க. என்ன செய்வாங்க, வரதட்சணை கேட்டு என்னைய கொடுமைப்படுத்துறாங்க, என்னைய வந்து வாஷிங் மிஷின்ல துணியை போட்டு துவைக்க கொடுமைப்படுத்துறாங்க, இந்த மாதிரி ஏதாவது. ஓகேவா, உண்மையா கொடுமை நடக்கலாம், ஒரு சில வீட்டுல கொடுமை நடக்காம கூட கம்ப்ளைண்ட் பண்ணலாம் இருக்குது. ஓகே, இல்லாம நம்ம சொல்ல போறது கிடையாது. அப்போ இதெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இதனால் மூத்த குடிமக்கள் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வயதானவர்கள் என்ன பண்றாங்க, பாதிக்கடைகிறாங்கன்னு சொல்லிட்டு அவர்களையும் பாதுகாப்பதற்காக மிரட்டுவாங்க, கேஸ் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுவாங்க. அதனால அவர்களையும் பாதுகாப்பதற்காக மூத்த குடிமக்கள் சட்டம், சீனியர் சிட்டிசன் ஆக்ட், நிறைய வீடியோக்களோட பார்த்துருப்பீங்க யூடியூப், அப்புறம் வாட்ஸ்அப்ல ஷேரிங் வீடியோஸ்ல கூட நிறைய வயதானவர்களை வீட்டில் பாட்டியெல்லாம் இருப்பாங்க, அவங்க தான் என்ன செய்வாங்க அப்படின்னா கொடுமைப்படுத்துவாங்க. இன்னும் நீங்கள் நிறைய கிராமங்கள் தான் பார்த்தீங்கன்னா தாத்தாக்கள் தான் இருப்பாங்க, சாப்பாடு போட மாட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு போடாமல் வீட்டுக்கு வெளியே திண்ணையிலேயே படுக்க வைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்போ அவங்க தான் நினைத்தாங்கன்னா அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, யாராவது பார்த்தா கம்ப்ளைண்ட் எடுத்துக்கலாம். அதுதான் மூத்த குடிமக்கள் சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு. அப்போ மேட்ச் பண்ணோம்னா அப்படி ரிவர்ஸாக வருது, four three two one option A இருக்கு. Okay, four three two one. Okay, ரெண்டு ஆப்ஷன் ஃபோர் த்ரீ ஃபோர் த்ரீனே வருது பாருங்க. அடுத்து குப்தருடைய காலத்துல நிலங்களை வந்து ஒரு நிறைய வகைகளை பிரிச்சு வச்சிருப்பாங்க. இப்போ எப்படி நம்ம வாழ்க்கையில நிலங்களை நஞ்சை, புஞ்சை, வீட்டு மனம், அப்புறம் நத்தம், நத்தம் புறம்போக்கு சொல்லி விற்கிறோமா? ஓகேவா, இப்போ லேண்டை தான் விற்கிறாங்கல்ல, அதே தான் அந்த காலத்துல குப்தர்கள் அவர்களுடைய நிலங்களை ஒவ்வொரு வகையா பிரிச்சிருக்கிறாங்க. அதுதான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன போட்டிருக்காங்க பாருங்க, சேத்ரா. சேத்ரா அப்படின்னா சேத்துல இறங்கி வேலை செய்யறோம், அப்போ அது விவசாய நிலம், பயிரிடக்கூடிய நிலம். ஓகேங்களா. நாலு கிலா அப்படின்னா எதை கீழே போட்டுருவோம், வேஸ்டான பொருளை கீழே போட்டுருவோம். கிலா அப்படின்னா எதுக்கும் பயன்படாத நிலம், தரிசு நிலம். அஞ்சு அப்ரஹதா, ஓகேங்களா, காடு எல்லாம் அழிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போறோம், அதெல்லாம் அப்புறம் கதை, அது அப்புறம் பார்த்துக்கலாம். காடு நிலம். வஸ்தி, வஸ்தி தான், வாஸ்தி கிடையாது. வஸ்தி அப்படின்னா எந்த இடம், எந்த லேண்டுக்கு போனால் நம்ம வசதியா படுத்து தூங்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போனாதான். அப்போ குடியிருப்பு நிலம் மூணு. கபத சரகா, ஓகேவா, கபத சரகானா மேய்ச்சல் நிலம் ரெண்டு. அப்போ four five one three two, four five one three two option A, four five S one three two option A. ஓகேங்களா. இந்த மாதிரி நிலங்களை மட்டுமல்ல வரிகளும் பெயர்கள் உண்டு. போஹா, பாஹா, ஹிரண்யா, ஓகேங்களா, வாத பாஹா, சரி வாத பூதா, இந்த மாதிரி நிறைய வரிகள், பத்துக்கு மேற்பட்ட வரிகள் வந்து இருக்கும். ஓகேங்களா. அந்த வரிகள் எல்லாமே என்ன செஞ்சுக்கணும் அப்படி பார்த்தா படிச்சு வச்சுக்கணும். நிலங்களுடைய பிரிவுகளையும் படிச்சு வச்சுக்கணும். சரியா? அடுத்து போலாமா? அடுத்த கொஸ்டின், எந்த நகரம் முகமது பின் காசிம் அவர்களால் தங்க நகரம் என்று அழைக்கப்பட்டது? யார் சார் முகமது பின் காசிம்? ஆக்சுவலா குப்தர்கள் வந்து இந்தியாவில் ஒரு இருநூத்தி எண்பதுல இருந்து ஐநூத்தி ஐம்பது வரைக்கும் இந்தியாவை குப்தர்கள் ரொம்ப பெரிய விஷயமாக ரூல் பண்ணியிருப்பாங்க நார்த் இந்தியா முழுவதும். ஓகேங்களா? காலங்கள் போக போக கொஞ்சம் கம்மியா இருக்கும். குப்தர்கள் ஆட்சி புரிந்ததுக்கு அப்புறம் இந்தியாவோட மிகப்பெரிய கேப், யாருமே பெரிய அளவுக்கு ரூல் பண்ண மாட்டாங்க. அந்த ரூல் பண்ணாத நேரத்துல சின்ன சின்ன மன்னர்களை அவர்களுக்குள்ளேயே சண்டை போட்டு கொண்ட காரணத்தினால் என்ன நடக்குது அப்படின்னா பிரச்சனை நடக்குது. வெளிநாடுகள்ல இருந்து மன்னர்கள் படையெடுத்து வராங்க. மொத்தம் மூன்று முஸ்லீம் மன்னர்கள் படையெடுத்து வராங்க. அதில் முதன் முதலாக முஸ்லீம் மன்னர் படையெடுத்து வந்தார் அப்படின்னா அது யார் தான்? முகமது பின் காசிம். அடுத்து யார் வருவாங்கன்னா முகமது பின் கஜினி, அடுத்து முகமது பின் கோரி அவர் வருவார். இந்த வரிசை படிச்சிடும். முகமது பின் காசிம், முகமது கஜினி, முகமது கோரி. முகமது பின் காசிம் இந்தியாவின் மீது முதன் முதலாக படையெடுத்து வந்தார். இருநூத்தி பன்னெண்டுகள்ல இந்தியானா அப்போ பாகிஸ்தான் வரைக்கும் இந்தியா தான். சிந்து நதி கிட்ட வந்தாலே இந்தியாவுக்கு வந்தார் தான் அர்த்தம். சரிங்களா? இருநூத்தி பன்னெண்டுல வந்திருப்பாரு. இவர் தான் தங்க நகரம், செல்வ செழிப்பான நகரம் என்று அழைக்கப்படக்கூடிய முல்தான் என்ற நகரத்துக்கு இவர் தான் வந்து தங்க நகரம் சொல்லியிருப்பார். ஓகே, உலகிலேயே மிக அதிக அளவு மழை பெறக்கூடிய பகுதியான Mawsynram, okay, highest rainfall region, okay, எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஓகே, இது நல்ல கொஸ்டின். ஓகேவா? எவ்வளோ மழைப்பொழிவுன்னு சொல்லிடுறேன், எந்த மாநிலத்திற்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஏன் சார் இங்கே மட்டும் அதிகமாக மழை பெய்யுது? இப்போ நம்ம ஊர்ல தான் மழை பெய்யும். எவ்வளோ மழை பெய்யும்? முந்தி முந்தி போனால் ஒரு நாள் பெய்யும், அதுவே எப்போ தான் இப்போ தான் பெய்யுது. பெஞ்சா ஒரேடியாக பெய்யுது, இல்லைன்னா பெய்யவே மாட்டேங்குது. வெயில் பல்ல காட்டி அடிச்சுக்கிட்டு இருக்குது, உண்மைதான். இப்போ சென்னை போனீங்கன்னா ஒரு மணி நேரம் மழை பெஞ்சா அவங்க ஊரில் தண்ணி தேங்கிடும். அது ஊராப்பா? அது ஊரா? ஆமாம், ஒரு மணி நேரம் மழை பெஞ்சா முட்டி வரைக்கும் தண்ணி வந்துடும். ஓகேங்களா? இன்னும் ஒரு சில ஊர்ல தான் வரலாறு காணாத அளவுக்கு மழை. இப்போ கடந்த நூறு வருஷமா பெய்யாத அளவுக்கு திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் போன வருஷம் பார்த்துருப்பீங்க எல்லாரும், நேஷனல் லெவலில் நியூஸ் ஆனது. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த அளவுக்கு மழை பெஞ்சது அந்த அளவுக்கு திருப்பி மழை பெஞ்சதுனால மிகப்பெரிய வெள்ளக்காடாக மாறினது. ஓகேங்களா? ஆனால் அங்கே பெஞ்ச மழையோடைய அளவு ஒவ்வொரு வருஷமும் இந்த ஊரில் பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் மவுண்ட் சின்ரோம். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பெய்யுமாம். எப்படி சென்னையில பெருவெள்ளம் வந்தபோது மழையோடைய அளவு நூறு சென்டிமீட்டர், எப்படி நூறே சென்டிமீட்டருக்கு வெள்ளம் வந்துட்டு. ஆனால் இவங்க ஊர்ல என்னது பத்து மடங்கு அதிகம், பத்தா பதினோரு மடங்கு அதிகம், ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு மவுண்ட் சின்ரோம்ல பெய்யுது. அது எந்த மாநிலம் அப்படின்னு கேட்பாங்க. மேகாலயா மாநிலத்துல மவுண்ட் சின்ரோம்ல இந்த மழை பெய்யுது. ஏன் சார் அங்க மட்டும் அவ்வளோ மழை பெய்யுது? காரணம் இருக்கு, எல்லாமே காரணம் தான். கடவுளுடைய கிருபையால் மழை பெய்யுது அப்படின்னு தான் சொல்லக்கூடாது, சரியா? காரணம் சயின்டிஃபிக்கா நம்ம யோசிச்சு பார்க்கணும், சரியா? அப்போ தென்மேற்கு பருவக்காற்று ஆரம்பிக்குது. அப்படியே ஆரம்பிச்சு நான் சொன்னேன் போன எபிசோடு தென்மேற்கு பருவக்காற்று நடத்தும் போது அது ரெண்டு பிரான்ச்சா பிரிஞ்சு போகுதுன்னு சொன்னேன். ஓகேங்களா? அரபிக்கடல் பிரான்ச்சு, வங்காள விரிகுடா கிளை. அப்படி வங்காள விரிகுடால இங்கிருந்தே ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டே போகும். அப்படி எடுத்துக்கிட்டே போகும்போது இங்கதான் என்ன இருக்குன்னா மலைத்தொடர் இருக்கு. ஓகேங்களா? என்ன மலைத்தொடர் இருக்கு? காரோ, காசி, ஜெயந்தியா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மூணு மலைத்தொடர் இருக்குது. அங்கங்க சின்ன சின்ன கேப் இருக்கு. இங்கதான் மவுண்ட் சின்ரோம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மழைப்பொழிவு அதிகமாக பெய்யக்கூடிய இடம்னா சிரப்புஞ்சி. ஓகே, இந்த ஊர் எல்லாமே அங்கதான் இருக்கும். அங்க இருக்கும்போது இந்த காத்து மிகப்பெரிய ஈரப்பதத்தை எடுத்துட்டு கொண்டு போகக்கூடிய காத்து இந்த மலைத்தொடருக்குள்ள அப்படி நுழையும் போது அதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஃபனலிங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம ஒரு புனல் எடுத்துக்கோங்க, புனல், ஓகேவா? அந்த புனலுக்குள்ள நம்ம பின்னாடி இருந்து ஊதுனா சின்ன பாதை வழியா ஊதி அந்த பெரிய இடத்துக்கு வரும்போது வேகமா வரும். ஓகே, அதே எஃபெக்ட் தான் சின்ன அந்த மலைத்தொடருக்குள்ளே போய் அந்த காற்று ஈரப்பத காற்று வரும்போது மிகப்பெரிய அளவுக்கான மேகங்களை உருவாக்கி மிகப்பெரிய மழைப்பொழிவு கொடுக்குது. அதனாலதான் நூத்தி நாற்பத்தி சாரி ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தோரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. சார் இப்போ தண்ணி பஞ்சமே இருக்காத அப்படிதான் நினைப்பீங்க. என்னதான் ஒரு கால ஒரு டைம்ல அதிகமாக மழை பெஞ்சாலும் இன்னொரு டைம் சம்மர் சீசன்ல குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தண்ணியே இருக்காது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு என்ன இருக்குன்னா கஷ்டம் வரும். ஓகேங்களா? அது சரி சார், நம்ம த இந்தியாவுக்கு சராசரி ரெயின்ஃபால் என்ன புக்கில் இருக்குது, நூற்றி பதினெட்டு சென்டிமீட்டர். இந்தியாவின் சராசரி மழைப்பொழிவுடைய அளவு நூற்றி பதினெட்டு சென்டிமீட்டர். ஓகேவா? நான் போன எபிசோட்லேயே தென்மேற்கு வடகிழக்கு பருவமழையை பற்றி பேசியிருப்பேன். சரிங்களா? எம் சிங்காரவேலர் இளமை காலத்தில் எந்த மதத்தை தழுவினார் அப்படின்னு கேட்கிறாங்க. யார் எம் சிங்காரவேலர்? தமிழ்நாட்டுடைய விடுதலை போராட்ட வீரர் வந்து மிக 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 முக்கியமானவர். ஓகேங்களா? ஏன் சார் அப்படி சொல்றீங்க அப்படின்னா, ஏன்னா ஒரு விடுதலை போராட்டம்னா ஒரு நாலு பேர் வந்தால் மட்டும் விடுதலை போராட்டம் கிடையாது, அனைத்து தரப்பு மக்கள் வந்தாலும் விடுதலை போராட்டம். ஓகேங்களா? காந்தி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஓகேவா? இவரெல்லாம் வந்து அதுக்கு முன்னாடியே, ஓகேங்களா, அதுக்கு முன்னாடியே காந்தி தான் இருக்கிறதுக்கு முன்னாடியே இவர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். இப்போ காந்தி வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா தரப்பு மக்களையும் பேசி கவர்ந்திருந்தார். இவர் வந்து மெயினாக விடுதலை போராட்டத்தை யார் பங்கேற்கணும்? தொழிலாளர்கள் பங்கேற்கணும். தொழிலாளர்களை பங்கேற்க வைத்தது இவருடைய பங்களிப்பு மிக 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 முக்கியம். ஓகேங்களா? அதுவும் மெயினாக சவுத் இந்தியன் ரயில்வேல வந்து ஒரு ஸ்ட்ரைக் நடத்துனது இவருடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. என்ன பண்ணிட்டு சார் சார் அவ்வளோ பேசுறீங்களே என்ன பண்ணார் சார்? நம்ம வருஷா வருஷம் ஒரு டே கொண்டாடுவோம். என்ன டே கொண்டாடுவோம்? மே டே அப்படின்னு சொல்லி கொண்டாடுவோம். மே ஒன்று தொழிலாளர்கள் தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுவோம். இதை வந்து முதல் முறையாக அஜித் ஃபேன் அஜித் பிறந்தநாள் கொண்டாடுவீங்க. ஓகேவா? ஆனால் மெஜாரிட்டி கொண்டாடக்கூடியது மே ஒன்று தொழிலாளர் தினம். அந்த தொழிலாளர் தினத்தை முதல் முறையாக துவங்கி வச்சது யாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு எம் சிங்காரவேலர், மா சிங்காரவேலர் தான். இவர் வந்து பௌத்த மதத்தை தழுவியிருப்பார். சரிங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து பத்தாவது கொஸ்டின் தான். ஒரு நாலா, ஆமாம் அஞ்சு இருக்கு, அஞ்சு சமாஜம். ஓகே, எல்லாமே சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள். சரியா? இந்த அஞ்சு சீர்திருத்த இயக்கங்களும் எந்த வருஷம் உருவாக்கப்பட்டது பிராக்கெட்லேயே நான் கொடுத்துட்டேன். அதை யார் உருவாக்குனா மட்டும் கொடுக்கணும். ஓகேவா? நீ எளிமையாக மேட்ச் பண்ணு. பொறுத்துக்க கேட்டாங்கன்னா இன்னும் இந்த ஜெயிலர் படத்துல ஒரு ரீல்ஸ் வருமே, ஓகேவா, உங்க அப்பா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவானே, அதே மாதிரி தான் பொறுத்துக்க கேட்டாலே நீ வந்து ரொம்ப ராசியானவன் அப்படின்னு நினைச்சுக்கோ. ஓகே, உனக்கு தெரிஞ்சதை போடு. உனக்கு தெரிஞ்சதுன்னா பிரம்ம சமாஜம் ஊருக்கே தெரியும், படிச்சிருந்தா ஊருக்கே தெரியும். யாரு? ராஜாராம் மோகன் ராய். ஒன்னுக்கு ஃபோர்.
ஏக்கு ஃபோர், ஏக்கு ஃபோர் எத்தனை ஆப்ஷன் இருக்கும் பாரு. ஓகே, ஏக்கு ஃபோர் வந்து எத்தனை ஆப்ஷன் இருக்கும் பாரு. சரியா? ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஓகே, அப்போ ஆன்சர் வந்து ரெண்டு ஆப்ஷன் தான், இந்த ரெண்டு ஆப்ஷன் கிடையாது, தூக்கி போட்டு வந்துருக்கு. ஓகே, நாலுல ஒன்று செலக்ட் பண்றது எப்படி இருக்கு, ரெண்டுல ஒன்று செலக்ட் பண்றது எப்படி இருக்கு? அடுத்து வா. அடுத்து நான் போன கிளாஸ் தான் சொன்னேன். ஓகேங்களா? போன கிளாஸ் சொன்னது வா இருக்கு. போன கிளாஸ் தான் சொன்னேன். மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன், சென்னை வாசிகள் சங்கம் உருவாக்குனது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டு. கஜுலு லட்சுமி நரசு சொன்னேன், நல்ல ஞாபகம் இருக்கு, போன எபிசோட்ல சொன்னேன். ஓகேவா? அப்போ டிக்கு அஞ்சு, நீ படிச்சிருந்து கவனிச்சிருந்தா கூட போச்சு. அப்போ டிக்கு அஞ்சு போட்டா ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, அடிச்சு தூக்கி போட்டு வந்துடும், அவ்வளவுதான். கண்ணை மூடிட்டு போட்டு வந்துடும். மீதி ஆப்ஷன் உனக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, தெரியலனாலும் பரவாயில்ல. ஓகேவா? பிரார்த்தனை சமாஜம், ஓகே, யாருன்னா ஆத்மராங் பாண்டுரங்கா. ஆரிய சமாஜம், ஓகேங்களா, இவர் பேர் சாமியார் இருப்பார், தயானந்த சரஸ்வதி. ஓகேவா? சென்னை சுதேசி சென்னை வாசிகள் சங்கம். மெட்ராஸ் மகாஜன சபை, இவர் வந்து அனந்தாச்சாரர். ஓகேவா? மேட்ச் பண்ணோம்னா four two one five three இதுதான் ஆன்சர். இறுதியாக ஒரு கேள்வி, அந்த கேள்வி உங்களுக்கான கேள்வி. பட் இந்த கொஸ்டினை நான் இது வரைக்கும் பி SI Ultimate ஒரு பதினாறு எபிசோடு போயிருக்கும். பதினாறு எபிசோட்லையும் சோசியலை நான் எடுத்ததே கிடையாது. புக்கை பார்த்து ரெஃபர் பண்ணி எட்டாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கு. எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் கல்வியை பற்றி ஒரு லெசன் உண்டு. அந்த லெசன்ல இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இருக்கும். நிறைய பேர் படிச்சிருந்தீங்கன்னா ஆன்சர் பண்ணுறது எளிமையான கேள்வி தான். கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. லாஸ்ட்டாக இறுதியாக ஒரு அஞ்சு கேள்வி கேட்கிறேன். அந்த அஞ்சு கேள்விக்கும் கமெண்ட்ல ஆன்சர் பண்ணிட்டு டாடா பாய் பாய். ஓகேங்களா? என்ன கேள்வி? ஃபர்ஸ்ட், இந்தியாவுடைய சராசரி மழைப்பொழிவு என்ன? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வஸ்தி அப்படின்னா என்ன நிலம்? குப்தர் காலத்துல நிலங்களை பிரிச்சு வச்சிருப்பாங்க. அதுல வஸ்தி என்பது என்ன நிலத்தை சேர்ந்தது? அடுத்து தீர்த்தகிரி என்று அழைக்கப்படுபவர், தெளிவாக கவனிச்சுக்கோ, தீர்த்தகிரி என்று அழைக்கப்படுபவர் எந்த நாள் எந்த கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார்? மூணாவது கொஸ்டின். அடுத்து மூணாவது கொஸ்டின் முடிஞ்சது. அடுத்து நாலாவது கொஸ்டின். நாலாவது கொஸ்டின் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தான் என்ன நடத்தின? ஆ தமிழ்நாட்டில் சட்ட மேலவை யாருடைய ஆட்சி காலத்தில் கலைக்கப்பட்டது? அதை கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து லாஸ்ட் கொஸ்டின். ஆ டெல்லியில் கழகத்துக்கு தலைமை தாங்கினது இரண்டாம் பகதூர் ஷா. அந்த கழகத்தை ஒடுக்கியவர் யார்? டெல்லி கழகத்தை ஒடுக்கியவர் யார்? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடு சந்திக்கலாம். அடுத்து என்ன வம்சங்கிறத அடுத்த எபிசோடு சொல்றேன். நன்றி.